பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நவம்பர் பதினொன்று. உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு நாம் ஏன் உதவி பண்ண வேண்டும், அதற்கான காரணங்கள் என்ன என்று தியானிப்போம். நேற்று வரையிலான தியானங்களில் உத்தரிக்கிற ஸ்தலம் உண்டென்றும் அதில் எண்ணிக்கையில்லாத ஆத்துமாக்கள் மனோவாக்கு கெட்டாத வருத்தங்களை அனுபவிக்கிறார்கள் என்றும் எடுத்துக்காட்டினோம். இப்போது அந்த ஆத்துமாக்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ண வேணுமென்கிற விசேஷ காரணங்களை விவரித்துச் சொல்லுவோம். ஆயினும் முதலில் நாம் எந்த பிரகாரமாய் இந்த உதவி ஒத்தாசை செய்யலாம் என்று கொஞ்ச நேரம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். மனுஷனானவன் இரு வகை திரவியங்களை சம்பாதித்துக் கொள்ளலாம். அதாவது ஆத்துமத்தை சேர்ந்த திரவியங்களும் சரீரத்துக்கடுத்த திரவியங்களும் ஆம். பணம், காசு, உடைமை, காணி, வீடு, வாசல் இது முதலானவைகள் சரீரத்துக்கடுத்த ஆஸ்தி திரவியங்கள்தான். ஜெபத்தினாலும் தபத்தினாலும் தர்மத்தினாலும் மற்ற எந்த புண்ணியங்களினாலும் வரும் பேறு பலன்களாகிய மோட்சத்துக்கு சுதந்திரமும் மற்ற ஞான வரங்களும் ஆத்மத்தை சேர்ந்த ஞான திரவியங்களாம். இப்போது சொன்ன உலக திரவியங்கள் மனுஷனுக்கு சொந்தமாயிருக்கிறபடியினாலே அவன் அவைகளை தன் மனதின்படியே செலவழிக்க சுதந்திரவானாயிருக்கிறான் என்று யாரும் சொல்லுவார்கள் அல்லவோ? அதைப்போல அவன் அடைந்த ஞான திரவியங்கள் அவனுக்கு சொந்த ஆஸ்தியாயிருந்தாலும் அவைகளை சர்வேஸ்வரனுடைய சுத்தத்துக்கு கீழ்ப்படிந்து செலவழிக்க சுதந்திரத்தை கொண்டிருக்கிறான் என்று சொல்ல வேணுமல்லவோ? இவ்வுலக ஆஸ்தியுள்ளவன் தன்னுடைய திரவியங்களை தன் சொந்த அவசரங்களுக்காக செலவு பண்ணலாம் என்றிருக்கிற பிரகாரமே அவைகளை புறத்தியாருடைய அவசரங்களுக்காகவும் செலவு அளிக்கலாம் அல்லவோ? அப்படித்தானே ஞான திரவியங்களுக்கு உடையவன் அவைகளையெல்லாம் தனக்கு வைத்துக் கொள்ளலாம் என்கிறது போலே அவைகளை சர்வேஸ்வரன் கட்டளையிட்ட பிரகாரமாய் மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம் அன்றோ? அது எப்படி என்றால், ராஜாவுக்கு ஒரு மனுஷன் ஒரு பெரிய சகாயத்தை செய்தான். அதனாலே அவன் பேரில் ராஜா சந்தோஷப்பட்டு அவனுக்கு யாதோர் பெரிய வெகுமதி கொடுக்கப் போகிற சமயத்தில் இந்த மனுஷன் ராஜாவை பார்த்து, நான் பெற்றுக்கொண்ட இந்த வெகுமதியை எனக்கு கொடுக்காமல் எனது சிநேகிதனான இன்னானுக்கு அளிக்க வேண்டுமென்று மன்றாடுகிறேன் என்றால், அவனுடைய மன்றாட்டுக்கு ராஜா இறங்கி அவன் கேட்டது போல செய்வான் அன்றோம்? அப்படியே ஜெப தான தர்மங்களினாலும் மற்ற புண்ணியங்களினாலும் மனுஷன் சுதந்தரித்த ஞான திரவியங்களை சர்வேஸ்வரனை மன்றாடி உயிரோடு இருக்கிறவர்களுக்காவது செத்தவர்களுக்காவது வரப்பண்ணக்கூடும் என்கிறதற்கு சந்தேகமில்லை. இவ்விஷயத்தில் ஒரு நியாயம் அறிய வேண்டியது, அதாவது எந்த புண்ணியத்திலும் மூன்று காரியம் அடங்கியிருக்கிறதாய் வேத சாஸ்திரிகள் நிச்சயிக்கிறார்கள். அது எதெனில், பேறு பலனும் மன்றாட்டு பலனும் பரிகார பலனும் ஆகிய இம்மூன்றுமாம். புண்ணியத்தை செய்தவன் பேறு பலனால் சர்வேஸ்வரனுக்கு பிரியப்படுகிறான்.
மன்றாட்டு பலனால் தனக்காவது மற்றவனுக்காவது யாதோர் சகாயத்தை பெற்றுக்கொள்கிறான். பரிகார பலனால் தன் பாவங்களுக்காவது தான் குறிக்கிற வேறு மனுஷனுடைய பாவங்களுக்காவது பரிகாரம் பண்ணுவான். அது எப்படியாகும் என்று ஒரு உவமையினால் காண்பிக்கலாம். அது எதனில், ஒருவன் சுத்த கருத்தோடு ஒரு சந்தியாய் இருக்கிறான். அது புண்ணியமும் தவமுமாயிருக்கிறதுனாலே தனக்கு வருகிற பேறுபலனால் சர்வேஸ்வரனுக்கு பிரியப்பட்டு வெகுமதி அடைவான். இந்த ஒரு சந்தி நிமித்தம் தன்னுடைய வியாதியாவது தன் சிநேகிதனுடைய வியாதியாவது நீங்க வேணும் என்று கேட்டால் இந்த மன்றாட்டு பலனால் அது பெற்றுக்கொள்ளத்தக்கதாயிருக்கும். ஒரு சந்தியாயிருக்கிறது கடினமும் வருத்தமுமாயிருக்கிறபடியினால் இந்த வருத்தத்தை தன் பாவங்களுக்காவது புறத்தியாருடைய பாவங்களுக்காவது ஒப்பு கொடுத்தால் அது பரிகார பலனால் பரிகாரமாகும். இது இப்படி ஆயினும் பேறுபலன் மனுஷனுக்கு சுய தீர்மானமாயிருக்கிறபடியினாலே அவனுக்கு செல்லுமே அல்லாமல் மற்ற யாருக்கும் கொடுக்கப்படுகிறதில்லை என்பது மெய்தான். ஆனால் மன்றாட்டு பலனையும் பரிகார பலனையும் யாருக்கும் கொடுக்கலாம் என்கிறதுனாலே அவைகளை உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்பு கொடுத்தால் சர்வேஸ்வரனுடைய மட்டற்ற கிருபையினாலே அந்த ஆத்துமாக்கள் செய்ய வேண்டிய பரிகாரமும் படவேண்டிய உத்தரிப்பு வேதனையும் குறையும் என்கிறது குன்றாத சத்தியமாம். இது எல்லாம் அதிக தெளிவாகும்படிக்கு இன்னும் ஒரு உவமையினால் வெளியாக்குவோம். அது என்னவென்றால், ஒரு மனுஷன் வெகு கடன்பட்டு அடைக்க வகையில்லாமல் நடுவலான் சிறையில் வைக்கப்பட்டு அதிக வருத்தப்படுகிறான். அதில் வேலை செய்யக்கூடாததினாலும் பிச்சை இறக்கக்கூடாததினாலும் ஒன்றும் சம்பாதிக்க மாட்டாமல் தனக்கு விதித்த காலம் முடியும் மட்டும் இந்த நிர்பாகியத்தில் இருப்பான் அல்லவோ? அவனுடைய அவதியை அறிந்த தர்மிஷ்டன் ஒருவன் கொடுக்க வேண்டிய கடனை செலுத்தி அவனை சிறையிலிருந்து மீட்டி ரட்சிக்கிறான். உத்தரிக்கிற ஸ்தலத்தின் ஆத்துமாக்கள் மட்டிலும் அப்படிதான் ஆகிறது என்று யாருக்கும் புலப்படும். முன் சொன்ன பிரகாரமாய் நாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணக்கூடும் என்கிறதே சர்வேஸ்வரனுடைய பெரிய கிருபையும் மட்டற்ற சகாயமுமாயிருக்கிறதல்லாமல் மற்றபடி அல்ல. இப்போது காண்பித்த வண்ணமே கிறிஸ்தவர்கள் சர்வேஸ்வரனை மன்றாடி உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு சகாயம் பண்ணக்கூடும் என்பது சத்திய விசுவாசமாகையால் அப்படி செய்வது எவ்வளவு நல்லதென்றும் அவசரமுள்ளதென்றும் இனி சொல்லப்போகிற தியானங்களில் தேவ கிருபையைக் கொண்டு காண்பிக்க முற்படுவோம். கிறிஸ்தவர்களே, நீங்கள் ஆத்துமாக்களை குறித்து செய்யும் ஜெபங்களினாலும் தர்மங்களினாலும் ஆத்துமாக்கள் படுகிற வேதனைகள் முடியும் அல்லது குறையும் என்று அர்ச்சி சிஷ்ட அகுஸ்தினாயூஸ் நிச்சயமாய் வசனித்தார். அதனாலே நீங்கள் தக்க பிரகாரமாய் ஆத்துமாக்களுக்கு செய்கிறதெல்லாம் வீணாய் போகாமல் பலிக்கும் என்கிறதைப் பற்றி மகா சுறுசுறுப்போடே ஆத்துமாக்களுக்கு உதவி பண்ண முன்வர கடவீர்கள். மேலும் ராஜாவுக்கு துரோகியாயிருக்கிறவன் தான் அவனிடத்தில் கேட்கும் மன்றாட்டை அடைவானோ என்ன சொல்லுங்கள். அவன் அடைமாட்டான் என்றால் நீங்கள் ஆத்துமாக்களை குறித்து வேண்டிக் கொள்ளும்போது பாவத்தால் உங்கள் ஆண்டவருக்கு துரோகிகளே இல்லையோ என்று பார்க்க வேண்டாமோ? சாவான பாவத்தோடு இருப்பீர்களானால் முதலாவது உத்தம மனஸ்தாபம் பட வேண்டும்.
கடைசியிலே மனுஷர் செய்யும் புண்ணியங்களில் கருத்தும் கவனமும் பக்தியும் இல்லாததினாலே அந்த புண்ணியங்களுக்கு செல்லும் பலன்களை அடையாமல் போகிறார்களாம். அதனாலே நீங்கள் ஆத்துமாக்களுக்கு செய்யும் ஜெபங்களையும் தர்மங்களையும் வேண்டிய கருத்தோடும் பக்தியோடும் செய்ய வேண்டுமென்று அறிய கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம். சீசுவின் திவ்ய இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரம். ஜெபிப்போமாக. நித்திய ஜீவியமுள்ள கடவுளின் குமாரனாகிய சேசு கிறிஸ்துநாதரே, சுவாமி, தேவரீர் உலகத்தின் இரட்சணியத்துக்காக மத்தியான வேளையில் சிலுவை பரத்தில் அறையுண்டு உயர்த்தப்பட்டு எங்கள் பாவங்களுக்கு விமோசனமாக உம்முடைய விலைமதியா திருரத்தத்தை சிந்தினீரே. அடியோர்கள் மோட்ச ராஜ்யத்தில் பிரவேசித்து நித்திய ஆனந்த மகிமை பிரதாபத்தை அடையத்தக்கதாக அனுகிரகம் செய்தருள வேணுமென்று தேவாரை தாழ்ச்சி வணக்கத்துடனே மன்றாடுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து சிலுவை பாதை ஜெபிக்கிறது. கூடாது போனால் சேசு கிறிஸ்துநாதருடைய திருப்பாடுகளை குறித்து பதினான்கு பரலோக ஜெபமும் பதினான்கு அருள் நிறைந்த மரியை ஜெபமும் வேண்டிக் கொள்ளுகிறது. இன்றைய தியானத்திற்கான புதுமை, கர்த்தூசியான் சபையில் உட்பட்ட பெரிய சாஸ்திரியான சூரியூஸ் என்பவர் அர்ச்சியசிஷ்ட கிறிஸ்தீனம்மையுடைய சரித்திரத்தை எழுதினார். உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் இந்த அர்ச்சியசிஷ்டவள் மிகவும் பக்தியாயிருந்ததினாலே ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணத்தக்கதாக சொல்லிலும் நினைவிலும் அடங்காத தவக்கிரியைகளை நடத்தி கொண்டு வருவாள். ஒரு நாள் ஒரு அதிசயமான காட்சியை கண்டாள். அதாவது அவளுடைய ஆத்துமம் சரீரத்தை விட்டு பிரிந்து சம்மனசுக்களால் தூக்கப்பட்டு உத்தரிக்கிற ஸ்தலத்துக்குப் போய் அதில் ஆத்துமாக்கள் அனுபவிக்கும் கொடிதான வேதனைகளை பற்றும் பற்றாய் தரிசித்துக் கண்டாள். அதிலிருந்து மோட்ச பேரின்ப விட்டுக்குப் போய் அப்பரம இராட்சியத்தில் மோட்சவாசிகளுக்கு உண்டான மனோவாக்கு கெட்டாத சந்தோஷங்களையும் மகிமைகளையும் தெளிவாய் பார்த்து அறிந்தாள். இதெல்லாவற்றையும் தரிசித்த பிறகு சர்வேஸ்வரன் அவளுக்கு சொன்னதாவது, கிறிஸ்தீனம்மாளே, இப்போது முடியாத பாக்கியமுள்ள பரமஸ்தலத்துக்கு வந்தாய். இதிலே தங்கியிருக்க வேணுமோ அல்லது திரும்ப பூமியிலே இறங்கி உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக வேண்டி பேறு பலன்களை அடையவும் அருந்தவத்தை செய்யவும் போகவும் வேண்டுமோ? இவ்விரண்டில் எது உனக்கு அதிக விருப்பமாக இருக்கிறது என்று சொல்லுவாயாக என்றார். அதற்கு அவள் விடையாக, நிர்பாக்கியமான ஆத்துமாக்களுக்காக வருத்தப்படவும் தகன பலியாகவும் இருக்கத்தக்கதாக உம்முடைய சித்தம் இருந்தால் திரும்ப பூமியிலே இருக்க தெரிந்து கொள்கிறேன் என்றாள்.
இந்த காட்சியை கண்ட பிற்பாடு அர்ச்சிய சிஸ்டர் கிறிஸ்டின் அம்மாள் ஆத்துமாக்களை குறித்து முன்னிலும் நூறு பங்கு அதிக அருந்தவ கிரியைகளை செய்து கொண்டு வருவாள். அநேக நாள் யாதொரு ஆகாரம் புசிக்காமலிருப்பாள். தன்னுடைய மிருதுவான சரீரத்தை இரத்தம் திரளாய் ஓடும் மட்டும் அகோரமாய் அடிப்பாள். கூர்மையான முட்செடிகளுக்குள்ளே புரளுவாள். எவ்வகையிலும் தன்னை உபாதிக்க தேடுவாள். அவள் தன்னை படுத்துகிற கொடிய வேதனைகளைக் கண்டு மற்றவர்கள் அதிசயப்பட்டு, கிறிஸ்டின் அம்மாள் இப்படி உயிர் புலைக்கிறது பெரிய புதுமை என்பார்கள். அப்படி அவள் யாதொன்றையும் அநேக வருஷம் குறையாமல் அருந்தவத்தை செய்து வந்ததினால் திரளான ஆத்துமாக்களை உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டு மோட்ச பேரின்பத்துக்கு சேர்த்தாள் என்பது அதிசயமல்ல. அவள் அப்படி மீட்டு ரட்சித்த ஆத்துமாக்கள் அவளுக்கு காணப்பட்டு அவளை வாழ்த்தி தோத்திரம் பண்ணுவார்கள். கடைசியிலே அவளும் அந்த எண்ணிக்கையில்லா ஆத்துமாக்களால் சூழப்பட்டு பாக்கியமாய் மரித்து மோட்ச பேரின்பத்திலே சேர்ந்தாள். கிறிஸ்தவர்களே, உயர்ந்த கோத்திரத்தில் பிறந்தவளுமாய் மெல்லிய சரீரமுள்ளவளுமாய் இருந்த கிறிஸ்தீன் அம்மாள் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக அவ்வளவு அருந்தவ கிருத்திரியங்களை செய்து கண்டு நீங்கள் இந்த ஆத்துமாக்களை குறித்து ஒன்றும் செய்யாமல் இருக்க கூடுமோ? எல்லா நன்மைகளும் நிறைந்த மோட்சத்தை அடைவதற்கு உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் பக்தியா இருக்கிறது நல்ல வழி என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.